நம் Hindu தொன்மவியலின் படி நீண்ட ஆயுள்களை கொண்டவர்கள் சிரஞ்சீவிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அப்படிப்பட்ட சிரஞ்சீவிகளை பற்றிய தொகுப்பு இது. அஷ்வத்தாமா: திரோணாசார்யாவின் மகனாக அறியப்படும் அஷ்வத்தாமா, அமரனாக கலி யுகத்தின் இறுதி வரை பூமியில் பயணிக்கிறார். மகாபலி கடவுள் விஷ்ணுவால் பக்தி உலகிற்கு தள்ளப்பட்ட போதிலும், கேரளாவின் ஓணம் திருவிழாவின்போது, ஆண்டுதோறும் தனது மக்களை சந்திக்க அருள் பெற்றவர். வியாச முனி, தனது எழுத்துகளும் போதனைகளும் மூலம் அறிவையும் அறிவுதிறனையும் அமரமாக்கியவர் என நம்பப்படுகிறது. Hanuman: இறைவன் ராமனின் அன்பான பக்தர் Hanuman, அமரராக இருக்கிறார் என சொல்லப்படுகிறது. விபிஷணா: ராஜா ராவணனின் சகோதரராக இருந்தவர், இறைவன் ராமன் அவருக்கு அமரத்தை அருளியுள்ளார். பரசுராமார் Hindu தொன்மகத்தில் அமரராக கருதப்படுகிறார். அவரது கழுவோலை எடுத்துக்கொண்டு இன்னும் பூமியில் சுற்றி வருவதாக நம்பப்படுகிறது. கிருபாச்சாரியார் மகாபாரதத்தில் ஒரு அரச முனியும் மதிப்பிற்குரிய ஆசிரியருமாக இருந்தவர். அமரத்தன்மையை பெற்றவர். மார்க்கண்டேயர் தீவிர.